இங்கிலாந்தில் summer ஆரம்பித்தா எல்லோரும் எங்கே போவாங்களோ அங்கே நம்மளும் போகலான்னு கிளம்பியாச்சுங்க. எங்கேன்னு கேட்குறீங்களா? இங்கே இங்கிலாந்தில் summer ஆரம்பிச்சிட்டாலே எல்லோரும் பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு பார்க்குக்கு போயிட்டு சாப்பாடு ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. அங்கே உள்ள கேம்ஸ்லாம் நல்லா ஜாலியாக விளையாடிட்டு அன்றைக்கி பூரா உட்காந்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க. அதனால் நாங்களும் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு பார்க்குக்கு போகலான்னு கிளம்பிட்டோங்க. பார்க்கில் ஃபஸ்ட்டு உள்ளே வந்தோடனே பாருங்கள், பார்க்கில் வந்து விளையாடுனா கீழே அடிபடாமல் இருக்கிறதுக்காக ரப்பர் ஷீட்லாம் அழகாக போட்டு வச்சுருப்பாங்க. இந்த கேம்ஸ்லாம் கொஞ்சம் நேரம் ஜாலியாக விளையாடிட்டு அப்புறம் பார்க்கை சுற்றி பார்க்கலான்னு கிளம்பிட்டோம். இந்த பார்க்கில் வந்து என்ன ஸ்பெஷல்னால், மற்ற எல்லா பார்க்கையோட இதில் வந்து நிறைய ஃப்ரூட்ஸ் வந்து இருக்கும். ஆப்பிள் ட்ரீ வந்து நிறைய இருக்கும். க்ரீன் ஆப்பிள், ரெட் ஆப்பிள் எல்லாம் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் க்ரீன் ஆப்பிள் ட்ரீ. ஒரு லைன் பூரா ஆப்பிள் ட்ரீ தாங்க இருக்கும். இப்போ தான் காய் வந்து குட்டி குட்டியாக வர ஆரம்பிச்சிருக்கு. நான் வந்து உங்களுக்கு பெருசாக வந்த பிறகு ஒரு நாள் வீடியோ எடுத்து காட்டுறேன். மரம் பூரா இலையே இருக்காதுங்க, ஃபுல்லாக ஆப்பிள் பழம் தான் இருக்கும். கீழேயும் நிறைய உளுந்திருக்கும். அந்த சைடு வந்து பேரிக்காய் மரம் இருக்குது. அந்த சைடு க்ரீன் ஆப்பிளும் இருக்குது, பேரிக்காய் மரமும் இருக்குது. நான் உங்களுக்கு பக்கத்தில் போய் பேரிக்காய் மரத்தை காட்டுறேன். இந்த பார்க் வந்து அழகாக புல்லுலாம் வெட்டி நீட்டாக க்ளீனாக வச்சுருப்பாங்க. இதை பார்த்தோன்னே நம்மளுக்கு வாக்கிங் போகிறதுக்கு அவ்வளோ ஆசை வரும். அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். க்ரீன் ஆப்பிள்லாம் கீழே உளுந்து கிடக்கு பாருங்கள். நான் உங்களுக்கு இப்போ கையில் எடுத்து காட்டுறேன். குட்டி குட்டியாக இந்த சைஸில் தான் இப்போ இருக்குது ஆப்பிள். இப்போ நம்ம பேரிக்காய் மரத்தில் போய் பார்க்கலாம். காய் வந்து எவ்வளோ சைஸில் இருக்குதுன்னு பார்க்கலாம். பேரிக்காய் மரத்துலேயும் குட்டி குட்டியாக தாங்க இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். நான் பக்கத்தில் போய் காட்டுறேன். பேரிக்காய் மரத்து பக்கத்துலேயே இன்னொரு மரம் இருந்துச்சுங்க. ஃபுல்லாக மஞ்சள் கலரில் பூவாக அழகாக இருந்து பக்கத்தில் போய் பார்க்கலான்னு போனால் அந்த மரத்தில் உள்ள பழுத்த இலையும் பூவும் ஒரே கலரில் இருந்துச்சுங்க. அதனால் பார்க்குறதுக்கு மரம் பூரா பூவாக இருந்தது மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதில் வந்து ஒரு பேர்டு வந்து கூடு கட்டி வச்சுருந்து அந்த மரத்துக்கு மேலே ஒரு பறவை வந்து கூடு கட்டி உட்காந்துட்டு இருந்துச்சு. சரி வீடியோ எடுத்து அதை டிஸ்டர்ப் பண்ணாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே நகண்டுட்டேங்க. இந்த சைடும் நிறைய க்ரீன் ஆப்பிள் ட்ரீ வந்து இருந்துச்சு. அன்னைக்கு வந்து லேசாக மழை பொசுங்கிக்கிட்டே இருந்துச்சுங்க. அதனால் பார்க்கில் யாருமே இல்லை. இல்லைன்னா சம்மர் டைமில் நிறைய பேர் இந்த பார்க்குக்கு வருவாங்க. நாங்கள் எல்லோரும் ஜாலியாக அப்படியே பேசிகிட்டே இந்த பார்க் பூரா ரவுண்ட் அடிச்சுட்டே வந்தோம். வித்தியாசமான பூலாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்து அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டே வந்தோம். இந்த பூ உங்களில் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இதை பார்த்தோன்னே பறித்து அப்படியே ஊதணும் போல் ஆசையாக இருக்கும். ஒரே ஊதில் எல்லாம் பறக்கிறது மாதிரி ஊதணும். ஆனால் நம்மளுக்கு முடியலைங்க. ஒரு 4-5 ரவுண்டு ஊதின பிறகு தான் எல்லாம் பறந்து போச்சு. வடிவேலு வந்து ஒரு படத்தில் சொல்லுவார்ல, இன்னும் பயிற்சி வேண்டுமோ, அந்த டயலாக் தாங்க ஞாபகத்துக்கு வந்துச்சு. இது வந்து பிளாக்பெரிங்க. இது பிளாக்பெரியும் இப்போ தான் சீசன். இது வந்து ரோட்லலாம் அந்த வேலி ஓரத்துலலாம் ரொம்ப காய்ச்சி கிடக்கும்.
எங்களுக்கு எல்லாத்துக்கும் வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு அதனால் சாப்பிடலான்னு வந்தோம். லேசாக மழை தூர ஆரம்பிச்சிட்டு அதனால் ஒரு மரத்துக்கடியில் வந்து பெட்ஷீட்லாம் நல்லா விரிச்சிட்டு கொண்டு வந்த சாப்பாடெல்லாம் விரித்து வச்சாச்சுங்க. என்ன சாப்பாடுன்னு கேட்குறீங்களா? டைகர் ரைஸ் தாங்க. அது கூட சிக்கன் ஃப்ரையும் பண்ணி வச்சுருந்தோம். எல்லோரும் உட்காந்து நல்லா சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு பழையபடி அந்த பார்க் பக்கத்தில் இன்னொரு சைடில் வந்து ஒரு போர்டு மாதிரி தெரிஞ்சிச்சு. நம்மளுக்கு தான் ஆர்வக்கோளாறு ரொம்ப அதிகம் உண்டு. அதனால் அந்த போர்டில் என்ன எழுதியிருக்குன்னு பார்க்குறதுக்காக அந்த பக்கம் போனோங்க. இந்த இடம் வந்து முன்னாடி ஏரோட்ராம் இருந்திருக்குங்க. அந்த போர்டில் இருக்க எல்லாத்தையும் வாசிச்சுட்டு அப்படியே அந்த இடத்துல வந்து கொஞ்ச நேரம் அப்படியே நடந்துட்டு வந்தோம். நிறைய ஒத்தையடி பாதை மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அந்த இடம் பூரா நடந்து பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்தில் வந்து மழை வந்து தூர ஆரம்பிச்சிட்டு இங்கே உள்ள ஒரு தெரு பெயர் கூட ரன்வேன்னு தாங்க வச்சுருப்பாங்க. நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல பார்த்தா நம்ம ஊர் வாடாமல்லி பூ மாதிரியே தெரிஞ்சிச்சு. நிறைய பூ இருந்துச்சு. பக்கத்தில் போய் பார்க்கலான்னு பார்த்தா வாடாமல்லி பூ மாதிரியே தான் இருந்துச்சு. ஆனால் எதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சுங்க. கொஞ்ச நேரத்துலேயே மழை வந்து வர ஆரம்பிச்சிட்டு அதனால் நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். நைட்டு வந்து சரி எங்கேயாவது ஹோட்டலில் போய் சாப்பிடலான்னு சொல்லிட்டு நாண்டூஸ் தாங்க போயிருந்தோம். இது எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள மாலில் தான் இருக்குது. எக்ஸாமுக்கு படிக்கிற மாதிரி ரொம்ப நேரம் மெனு கார்டை ஆராய்ச்சி பண்ணிவிட்டு கடைசியில் வந்து அவங்களுக்குள்ள சிக்னேச்சர் டிஷ் தாங்க ஆர்டர் பண்ணோம். நீங்கள் யாராவது இப்படி பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இங்கே உள்ள ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, அவங்க வந்து ஒரு கவுண்டர் மாதிரி வச்சு அவங்களுக்குள்ள சாஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு எந்த சாஸ் வேணுமோ அதை நம்ம வந்து அங்கே போய் எடுத்து நம்ம வச்சு யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கிடலாம். ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாமா? பாய்.